பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு வெளியே அவருடைய நிர்வாகிகள் மற்றும் அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் காலையிலிருந்து சாலை மறியல்ல ஈடுபட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இந்த சாலை மறியல்ல ஈடுபட்டதால இந்த இடம் முழுவதுமாக ஸ்தம்பித்திருக்கிறது. அதாவது இந்த சென்ட்ரல் ரயில் நிலையம் மற்றும் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை என்பது சென்னையில ஒரு மிக முக்கியமான ஒரு இடமாகும். அந்த இடத்துல வந்து அந்த போராட்டக்காரர்கள் வந்து சாலையை வழிமறித்து சாலை மறியல்ல ஈடுபட்டு வந்தாங்க. காவலர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் வந்து அவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. என்னன்னா, கலவரக்காரர்கள் உடனடியாக நீங்க கலைந்து செல்ல வேண்டும். படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையாளிகள் 8 பேரை நாங்க கைது செஞ்சிருக்கோம். மேலும் பல தகவல்களை அவங்ககிட்ட இருந்து விசாரிச்சுட்டு வரோம், வாக்குமூலம் கேட்டுட்டு இருக்கோம். இந்த நிலையில நீங்க வந்து இப்படி கூடி இருக்கிறது வந்து அரசுக்கும் சட்டத்துக்கும் விரோதமான ஒரு செயலை நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாம இந்த சென்ட்ரல் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை என்பது ஒரு மிக முக்கியமான இடம். நீங்க வந்து இந்த போராட்டம் நடத்துறதால இங்குள்ள நோயாளிகள் வந்து மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க. அது இல்லாம ஆம்புலன்ஸ் இந்த பக்கத்துல வராம இருக்கு, வர முடியாம இருக்கு, ரோடெல்லாம் பிளாக் ஆயிருக்கு. நீங்க வந்து இப்ப கலைந்து செல்ல வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நாங்க வந்து கைது செய்வோம், அதிரடியாக கைது செய்வோம் என்று ஒரு போலீசார் வந்து ஒலிபெருக்கின் மூலமாக அவர்களுக்கு வந்து உத்தரவிட்டிருந்தார்கள். ஆனால் போலீசார் வந்து அறிவுரை அந்த உத்தரவு இட்டிருக்கும் போது கலவரக்காரர்கள் மேலும் அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராகவும் கோஷமிட்டிருந்தனர். இந்த சூழ்நிலையில வேறு வழி இல்லாமல் கலவரக்காரர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவமானது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை வெளியே வந்து ஒரு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மற்றும் தலித் சமூகத்தினை சேர்ந்த மக்கள் வந்து இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு வெளியாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அவர்களை கட்டுக்காக்க கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புல ஈடுபட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விடக்கூடாது, பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது, வாகனங்களை அடித்து நொறுக்குவது மற்றும் வந்து பொதுமக்களை பயமுறுத்துவது உள்ளிட்ட காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்று போலீசார் பலத்த பாதுகாப்புல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவர்கள் கைது செஞ்சது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்பொழுது இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில காலையிலிருந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில இந்த போராட்டக்காரர்கள் கைது செய்ததை அடுத்து இந்த போக்குவரத்து துறை போலீசார் மற்றும் சட்ட ஒழுங்கு போலீசார் இணைந்து இந்த போக்குவரத்தை சீர் செய்து இங்குள்ள வாகன ஓட்டிகளுக்கு அந்த பிரச்சனையை வந்து சரி செய்து கொடுத்திருக்காங்க. தற்பொழுது இந்த வாகனங்கள் வந்து சரியாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு காரியம் என்பது சென்னை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு தலைவருக்கே ஒரு இந்த நிலைமை என்றால் சாதாரணமான அடித்தட்டு மக்களுக்கு என்ன மாதிரியான ஒரு நிலைமை உருவாகும் என்று தற்பொழுது எக்ஸ் தளத்தின் மூலமாக பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். தற்பொழுது அவருடைய உடலானது அவருடைய உறவினர்களிடத்தில் கொடுக்கப்பட இருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கினுடைய உடற்கூராய்வு செய்த உடலை பலத்த போலீசார் பாதுகாப்புடன் அவருடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அலுவலகத்தில் வைக்கப்பட உள்ளனர். இந்த சூழ்நிலையில நாளைக்கு காலை 10 மணிக்கு சரியாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் மாயாவதி அவருடைய பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்த வருகை தருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில நாளைக்கு மதியம் சரியாக 1 மணியிலிருந்து 3 மணிக்கு உள் அவருடைய உடலானது இறுதி அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. இந்த சம்பவமானது சென்னையில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். ரவுடிகளை முற்றிலுமாக அடக்க வேண்டும், இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என காவல்துறைக்கு பல அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவம் என்பது ஒரு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக பெரம்பூர் மக்களிடையே ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை உண்டாக்கி இருக்கிறது என்று சொல்லலாம்.